Hello US நண்பா நம்பீஸ், welcome to Vijay's movie talk and welcome to another video. So நாம் எப்பயுமே ஒரு விஷயம் வந்து நம்பணும் நண்பா நம்பீஸ். என்னென்னா, நம்ம செய்கிற நல்ல விஷயங்கள் மனசார செஞ்சோம் அப்படின்னா அதற்கான அங்கீகாரம் எப்பயுமே நமக்கு வந்து ஏதோ ஒரு டயத்தில் வந்துக்கிட்டே இருக்கும், கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்றது வந்து நாம் ஒரு சில விஷயங்கள்லேருந்து புரிஞ்சுப்போம். ஸோ அப்படி ஒரு சில விஷயங்கள் தான் என்னுடைய குடும்பத்தில் நடந்த ஒரு விஷயம். அந்த விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ளஸ் எந்த விஷயம் இப்போ ஏன் நடக்குது அப்படின்ற இந்த அரசியல் சூழலை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க உள்ளே போவோம். என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து என்னுடைய தாத்தா பாட்டி, மீன்ஸ் தாத்தா பாட்டி சொல்ல பாட்டையன் பாட்டி, ஓகேங்களா. பாட்டையன்னா என்னுடைய அப்பாவோடைய அப்பாவோடைய அப்பா. நாங்கள் 4வது ஜென்ரேஷன், இப்போ 5வது ஜென்ரேஷன் வந்தாச்சு, அந்தளவுக்கு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 100 வருட பாரம்பரியம். நான் எப்பயுமே சொல்லிகிட்டே இருப்பேன், பாட்டையன் வந்து ஊருக்கு நிறையா செஞ்சுருக்காரு அப்படின்னு. அப்படி அவர் செஞ்சதில் ஒரு விஷயந்தான் tamilnadu டில் இருக்கிற அரசு பள்ளிகள் இருக்குல்ல. ஸோ அது மாதிரி ஒவ்வொரு கிராமத்துலேயும் அரசு பள்ளிகள் இருக்குது. ஸோ இப்போ அரசு பள்ளி அப்படின்னோடனே ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், என்ன அரசுக்கு என்ன நீ என்ன இடம் கொடுக்குற அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். பட் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுதந்திரம்லாம் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜமீன்தார்கள் இவங்கள்ட்ட இருந்தெல்லாம் இடம் வந்து எடுக்க முடியாது அரசாங்கத்தினால். அது இப்போ சட்டம் கொண்டு வந்ததுக்கப்புறமா தான் பெரிய லெவலில் பணம், அதிக லெவலில் பணம் வச்சுருக்கவங்க, நிலம் வச்சுருக்கவங்கள்ட்ட நிலத்தை ஆக்கிரமிக்கிறது வந்து அரசுக்கு தேவையான அந்த நிலத்தை எடுத்துப்பாங்க அப்படின்றது வந்து இப்போ இருக்கிற நடைமுறை. அப்போ அது கிடையாது. ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் அவங்க விருப்பப்பட்டு இடத்த வந்து கல்விக்கோ இல்லை வேறு ஏதோ ஒரு கோயில் கட்டுறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பில்டிங் கட்டுறதுக்கோ கொடுத்தா தான் உண்டே ஒழிய, இல்லை யாராவது வாங்கணும். ஸோ அந்த மாதிரி தான். அப்படி இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் வந்து பெரிய மனசு இருந்தால் மட்டும்தான் அதை வந்து செய்ய முடியும். அதான் சொல்கிறேன், பணம் வச்சுருக்கவங்க எல்லாருமே வந்து எல்லாம் செஞ்சிட மாட்டாங்க. பணம் வச்சுருக்கவங்க செஞ்ச விஷயங்கள் காலத்துக்கும் நிலைக்கும், செய்யாமல் இருக்கிறது நிலைக்காது. ஸோ அப்படி தான் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் இவர் செஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு 5.5 ஏக்கர் இடம் வந்து அரசு பள்ளிக்கு கொடுத்துருக்காரு. இன்றைக்கும் அந்த பள்ளி வந்து அங்கே இயங்கிக்கிட்டு இருக்குது, +2 வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த விஷயம் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிஎம்கேல ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ கல்வித்துறையிலிருந்து அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நேற்று Madurai யில் வந்து பெற்றோர்களை கொண்டாடுவோம், அதாவது அரசு பள்ளிக்கு இந்த மாதிரி கொடுத்தவங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணி எல்லா மாவட்டத்துலேருந்து ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள வந்து கௌரவிக்கும் விதமாக வந்து இதை வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த ப்ரோக்ராமில் எங்களுக்கு எங்கள் பாட்டையன் செஞ்ச அந்த உதவியை கௌரவித்து அவங்க கொடுத்த இந்த ஒரு கேடயத்துக்கு நான் இந்த வீடியோ மூலியமாக தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த டயத்தில். ஓகேங்களா? ப்ளஸ் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் செய்கிறது, இதை வந்து அங்கீகரிக்கிறது, அரசாங்கம் இதை வந்து மேலும் மேலும் செய்யணும் அப்படின்றதையும் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அப்போ தான் உதவி பண்ணுற மனப்பான்மை மக்கள் எடுத்து அதிகமாக வரும். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக நான் சொல்கிறேன். சரி, இந்த ஒரு பேரை வந்து எங்கள் பாட்டையன் வாங்கி கொடுத்த அவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதான் நான் நேற்றே ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன், எங்களுடைய வீடு பெயர் தான் இன்றளவும் எங்களுக்கு ஒரு அடையாளமாக இருக்குது. அதை நாங்கள் மாற்றணும் அப்படின்னா நாங்கள் அதற்கு மேலே வளரணும் அப்படின்றது ஒரு விஷயம். அதை தான் நேற்று thalapathy அண்ட் அவங்க அப்பாவுடைய ஒரு அந்த பேட்டி மீன்ஸ் ஒரு கான்வர்சேஷன் இஷ்யூஸ் ஒன்று போச்சு. தேசிங் ராஜா டேரக்டரை பற்றி தப்பாக, மீன்ஸ் தேசிங் ராஜா அந்த ஆடியோ லான்ச்சில் எஸ்எஸ்சி வந்து தப்பாக பேசிட்டார். தப்பாக பேசலை, மீன்ஸ் தெரியும் லோகேஷை தான் வந்து டார்கெட் பண்ணி பேசினார். ஸோ அந்த மாதிரி ஒரு இஷ்யூஸ் எல்லாம் பண்ணிக்க வேண்டாமே அப்படின்றத நேற்று நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் வந்து இப்போ நம்ம இதில் வந்து புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்று இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கிட்டத்தட்ட எத்தனையோ வருடங்கள் இந்த ஆட்சிகள் வந்து போயிருச்சு. ஆனால் இது இப்போ தான் நடக்குது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இது முன்னாடியே நடந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதுக்கு முன்னாடியே ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருந்துருப்பாங்க. பட் இத்தனை வருட காலங்கள் இல்லாமல் இப்போ இந்த கல்வித்துறையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து நம்ம வந்து கண்கூட பார்க்க முடியுது. அதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே ஒரு இடத்துல ஒருத்தர் மட்டுமே ஆண்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க வைக்கிறது தான் சட்டம். எதிரியாக ரெண்டு பேர் வரும்போது, எதிர்த்து ரெண்டு பேர் வரும்போது தான் அவங்க என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்களோ அந்த நிலைப்பாடு சரியாக இருக்குன்னு மக்கள் ஆதரிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா இருக்கிற அரசாங்கமும் வேறு வழி இல்லாமல் அந்த வழியை நோக்கித்தான் போய் ஆகணும். இல்லைன்னா அவங்களுடைய இடம் காலியாயிரும் அப்படின்றது தான் உண்மை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் தான் சீமானாக இருக்கட்டும், இல்லை விஜய் அவர்களாக இருக்கட்டும், இந்த ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கல்வி, மருத்துவம், தன் மண், நிலம், நீர் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் வந்து அவங்க வந்து இயங்கிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் வந்து இன்னும் மண், நீர், நிலம்னு வரல. அவர் இப்போதைக்கு கல்வி, அப்புறம் வந்து மருத்துவம், அப்புறம் வந்து சட்டத்துறை, இந்த மாதிரி விஷயத்துல இப்போ ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டுருக்காரு. இந்த மண்ணை பற்றியோ நீரை பற்றியோ மழையை பற்றியோ அதை பற்றிலாம் இன்னும் அவர் பேச ஆரம்பிக்கல. மேபி கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறமா அதை பற்றி கூட அவர் பேச ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை அவங்க வந்து எடுத்து வந்து வைக்கும்போது இருக்கிற ஆட்சியாளர்களும் வேறு வழி இல்லாமல் அவர்களை பின்பற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தள்ளப்படுவார்கள் அப்படின்றதான் உண்மை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விருதை வாங்கினது, இந்த விருதை அவங்க கொடுத்தது, கௌரவிச்சது, என் பாட்டையனை கௌரவிச்சது, அவர் நல்லது செஞ்சது வந்து கௌரவிச்சது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்தாலும் இப்போ இந்த அரசாங்கத்துக்கிட்ட இருந்து வாங்குறது அப்படின்றத விட எந்த அரசாங்கமாக இருந்தாலும் இதை செய்யணும் அப்படின்றத நான் இங்கே கேட்டுக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நான் சொன்னேன், நம்ம செஞ்சுருக்கோம் அப்படின்றத ஒரு விஷயம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அழியிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, வசதி படைத்தவர்கள் மேலும் மேலும், இப்போ என் பாட்டையன் இருந்த காலத்தில் அவர் வசதியாக இருந்தார். அதற்கப்புறமா எங்கள் ஐயா, எங்கள் அப்பா இவங்கெல்லாம் நல்லா அந்த பணத்தை மல்டிப்ளை பண்ணி இன்னும் பெரிய லெவலில் போயிருந்தாங்க அப்படின்னா நாங்கள் ஒரு one of the number 1 கோடீஸ்வரனா இன்றைக்கி அந்த ஊரில் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? சுற்று வட்டாரத்துலேயும் சரி, இல்லை அதோட பெருசாக கூட ஆயிருக்கலாம், யாருக்கு தெரியும். பட் ஏதோ ஒரு காரணத்தினால எங்களால் மீன்ஸ் எங்கள் ஐயானால் அந்த குரோத்தை கொண்டு வர முடியல, எங்கள் அப்பானால் அந்த குரோத்தை கொண்டு வர முடியல. இப்போ நாங்கள் எங்கள் ஜென்ரேஷன்லேயும் அந்த குரோத்துக்கு நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோன்னே வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? ஸோ மீன்ஸ் க்ரோத் மீன்ஸ் அந்த ஒரு லெவல் நான் சொல்கிறது ரீச் லைஃப்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு லெவல் இல்லாமல் மிடில் கிளாஸாக நம்ம அன்னன்னைக்கு சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு போகிறோம். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது உதவி மற்ற விஷயங்கள் நம்ம கான்சன்ட்ரேட்லாம் பண்ண முடியாது. நம்ம பொழப்பே இங்கே பெரும் பொழப்பாக இருக்கும்போது அப்புறம் எப்படி நம்ம போய் மற்றதில் போய் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும்? ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையிலே அந்த குடும்பம் அப்படியே அடுத்தடுத்து போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். என்னதான் இவர்கள் வந்து பெரிய பரம்பரையிலிருந்து வந்தாலும் ஒரு காலத்துக்கு மேலே அந்த பேரெல்லாம் மறைக்கப்படும், அவர்கள் செஞ்ச விஷயங்கள் எல்லாமே அழிக்கப்படும். உதாரணத்துக்கு எங்கள் பாட்டையன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கள் ஊரில் நாடக மேடை வந்து கட்டி கொடுத்துருந்துருக்காரு. நம்ம ஊர்ல எல்லாம் அந்த ப்ரோக்ராம் நடத்துவாங்கல்ல, வள்ளி திருமணம் நாடகம் போடுறது வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு மந்தையில் வந்து கட்டி கொடுத்துருக்காரு. அவருடைய பெயர் முன்னாடி வரைக்கும் கீழே வந்து பதிஞ்சிருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. ஏடிஎம்கே பீரியட் ஆட்சியில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாடக மேடையை புதுப்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் புதுப்பிச்சு கடைசியில் அவங்க பேரை அந்த இடத்துல போட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ என்னது அந்த சிவாஜி கணேசன் சொல்லுவாப்புல இல்லையா, மரம் பழம் உனக்கு கிடைச்சாலும் மரம் நான் விதைச்சது அப்படின்றது ஒரு டைலாக் இதில் வரும் தேவர் மகன்ல. ஸோ அந்த மாதிரி அவர் அந்த இடத்துல அதை செஞ்ச விஷயத்தை இன்றைக்கி ஒருத்தர் புதுப்பிச்சு அந்த இடத்துல போட்டு போயிட்டாங்க அப்படின்னும் போது இவர் செஞ்ச விஷயம் மறைஞ்சு போச்சு. அதை திருப்பி நாங்கள் போய் கேட்டு நாங்கள் கல்வெட்டில் போடுங்கன்னு சொல்லி கேட்கணும். ஸோ இந்த வீடியோ மூலியமாக Sirugudi யில் இருக்க பெரிய மனுஷங்களுக்கு நான் கேட்டுக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பெயர்கள் நீக்கப்பட்டிருந்தால் அது என்னோட பாட்டையன் மட்டும் இல்லை, Sirugudi யில் அந்த மாதிரி செஞ்சுருக்கவங்க நல்ல நல்ல விஷயம் செஞ்சுருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய பெயர் நீக்கப்பட்டு புதுசாக இன்றைக்கி பணக்காரங்களாக ஆயிட்டு அவங்க செஞ்ச விஷயத்தை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து இதற்கு முன்னாடி செஞ்சவங்களை மதித்த மாதிரி இருக்கும். அவன் மதித்த மாதிரி இல்லை, அவன் மதிக்கிறது தான் அது. ஸோ அதனால் அவர்கள் பெயரும் இருக்க வேண்டும். இன்றைக்கி அதை புதுப்பிக்கிறவங்க அவங்க பெயரும் புதுப்பித்தவர்கள்னு போட்டு நீங்கள் அவங்க பெயரையும் போடும்போது அந்த பெயர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து என்றைக்குமே நிலைக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பணம் இல்லை அப்படின்னும் போது அது அழியப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பணம் இருந்துச்சுன்னா அவங்க அதை ரீட்டைன் பண்ணிட்டே வந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் செஞ்ச விஷயங்கள் மக்களால் மறக்கப்படும், அழிக்கப்படும், மறைக்கப்படும், இந்த மாதிரி பல படம் இருக்கும். பட் இந்த மாதிரி அரசு அவங்கள கௌரவிச்சு ஒரு கேடயம் இந்த மாதிரி ஒரு விஷயம் வழங்கும் போது என்றென்றைக்கும் காலத்துக்குமே அது மறையாது, அழியாது, அழிக்கவும் முடியாது. யார் மறைக்கணும்னு நினச்சாலும் யார் அழிக்கணும்னு நினச்சாலும் ஒரு சான்றா இவர் தான் இதை செஞ்சார் அப்படின்ற அந்த சான்றை வந்து கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து முன் எடுத்ததுக்கு ரொம்பவே நான் நன்றி சொல்லிக்கிறேன் தமிழக அரசுக்கு. இதை எல்லாரும், நீ எந்த அரசியல் கட்சிகள் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, இது போன்ற விஷயங்களை கொஞ்சம் கூர்ந்து ஆராய்ந்து அதை செய்யுமாறு தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் எங்கள் அப்பாவுடைய பிறந்தநாள் இன்றைக்கி. கரெக்டாக பிறந்த நாளுக்கு ஏற்ற மாதிரி இந்த விஷயம் நடந்தது வந்து அனதர் ஹாப்பினஸ். என்ன, அவர் இல்லை, உயிரோடு இல்லை, அவர் இறந்து போய் ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு. இருந்திருந்தாருன்னா அவர் போய் வாங்கியிருக்கலாம். பட் எங்கள் அம்மா தான் போனாங்க. அந்த மீன்ஸ் எங்கள் அம்மா அப்புறம் எங்கள் சித்தப்பா மற்றவங்கெல்லாம் போய் வாங்கிட்டு வந்தாங்க. எனிகோ அவரும் பேர், எங்கள் அப்பா பேரும் ராமலிங்கம் தான், என் பாட்டையன் பேரும் ராமலிங்கம் தான். எனிகோ அவருடைய பிறந்த நாள் கிடைச்சதுக்கு இன்னொரு சந்தோஷம்.
மற்றபடி வேறு என்ன சொல்கிறது, இப்போ இந்த வீடியோவில் முடிஞ்சிச்சுன்னா மீன்ஸ் அப்படி நான் பேசிக்கிட்டு இருக்கும்போதே கிளிப்பிங்ஸ் வந்துருந்துச்சுன்னா ஓகே, வரல அப்படின்னா லாஸ்ட்டாக கொஞ்சம் என் பாட்டையன் என்ன செஞ்சார் அப்படின்ற விஷயங்களை மட்டும் லைட்டாக அப்படியே ஸ்லைடில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள், பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அன்னைக்கு அவர் கோடியில் கொடுத்துட்டு போயிட்டார், எங்களை இன்றைக்கி இப்படி விட்டுட்டு போயிட்டியே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது நம்ம நிலைமை. Anyhow no problem, fine. See you guys, see you on another video. Love you all. Take care. Bye bye.